Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel Karthiga Ramkumar. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக ஹாப்பியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி vlog பார்க்கலாமா? இன்றைக்கி vlog வந்து ஒரு ஆஃப்டர்நூன் அண்ட் ஈவினிங்க்கு மேலே தான் vlog வந்து ஸ்டார்ட் பண்ணேன். கொஞ்சம் க்ளீனிங் வேலைகள்லாம் இருந்தது, அதெல்லாம் இப்போயே ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா தான் நாளைக்கு வந்து ஃப்ரைடே, ஸோ விளக்கு போடுறதுக்கு நாள் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எப்போவுமே வியாழக்கிழமை அப்படி இல்லைன்னா திங்கக்கிழமை அந்த மாதிரி நாளில் தான் வந்து மாவு போட்டுக்கிறது. ஏன்னா நமக்கு அப்போ இருந்தே அப்படியே பழகிருச்சு இல்லையா, செவ்வாய் வெள்ளி வந்து மாவு போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப எமர்ஜென்சி அன்னைக்கு தான் போடணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருந்ததுன்னா போட்டுக்குவேன். மற்றபடி வந்து நார்மலாக திங்கக்கிழமை வியாழக்கிழமை கொஞ்சம் வந்து சிரமம் பார்க்காம அந்த நாளில் வந்து போட்டுறது. மாவு போடுறதுக்கு முன்னாடி முதல்ல கவுண்டர் டாப்லாம் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு kitchen கவுண்டர் டாப் தான் வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். சமைச்சு முடிச்சதுக்கப்புறமா அந்த கவுண்டர் டாப்பில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நிறைய திங்ஸ் வந்து டம்ப் பண்ண மாதிரி தான் இருக்கும். அதெல்லாம் எடுத்து அந்தந்த இடத்துல அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அப்படியே சின்ன சின்னதாக க்ளீனிங்கும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கு முன்னாடியே மதியம் சமைச்சதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பொருளெல்லாம் இருந்தது, அதெல்லாம் எடுத்து சின்ன சின்ன கண்டெய்னருக்கு மாற்றி வச்சுட்டு அப்படியே சின்ன சின்ன வேலைகளை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். ஸோ இதில் வந்து கொஞ்சம் போர் அடிக்கணும், போர் அடிக்கிறது தெரியாமல் இருக்கிறதுக்காக ஏதாவது ஒரு பாட்டு போட்டுட்டு அப்படி இல்லைன்னா யாராவது ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிட்டு அப்படி தான் வேலை பார்த்துட்டு இருப்பேன். மோஸ்ட்லி எனக்கு பாட்டு கேட்குறத விட ஃப்ரெண்ட்ஸ் கூட யார் கூடயாவது பேசிக்கிட்டே வேலை பார்த்தோம் அப்படின்னா அந்த பேசிட்டே வேலை பார்க்குறதுல டயர்டே தெரியாது, டக்குன்னு வேலையும் முடிஞ்ச மாதிரி இருக்கும். அப்படியே ரொம்ப நாளுக்கு அப்புறமா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயும் பேசின மாதிரி இருக்கும். நான் மோஸ்ட்லி இந்த டிப் தான் வந்து ஃபாலோ பண்ணுவேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வச்சுருந்த கருப்பு கவுனி அரிசி கஞ்சி வந்து கொஞ்சம் மீதம் இருந்தது. இப்போ கஞ்சி வந்து கொஞ்சம் ஹெவியாக வச்சிட்டோம் அப்படின்னா எடுத்து வச்சிருவேன். சப்போஸ் நமக்கு ஏதாவது இடையில பசிக்குது இல்லைன்னா ஈவினிங் போல் டீ காஃபிக்கு பதிலாக இந்த கஞ்சியை ஆளுக்கு ஒரு டம்ளர் குடிச்சிக்கலாம் இல்லையா? அதனால வந்து கொஞ்சம் கஞ்சி மட்டும் கொஞ்சம் மீதம் இருந்ததுன்னா வேஸ்ட் பண்ணாமல் எடுத்து வச்சிடுறது. அப்படியே வந்து போர் அடிக்கிறது தெரியாமல் இருக்கணுங்கிறதுக்காக அப்படியே ஏதாவது ஒரு சாங்ஸை மட்டும் போட்டு விட்டுட்டு அப்படியே வேலையை வந்து போர் இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது தான். இந்த வேலையவே நமக்கு திரும்ப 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 ரொட்டீனாக செய்யும்போது கண்டிப்பாக நமக்கு வந்து போர் அடிக்கும். ஆனால் இதுக்காகலாம் நம்மளை வந்து யாரும் மோட்டிவேட் பண்ண மாட்டாங்க. நம்ம தான் நம்ம வீட்டையும் நம்ம இருக்கிற இடத்தையும் அழகாக வச்சுக்கணும். நாம் இரு நம்ம வீடு வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ் தான். மோஸ்ட்லி வந்து ஓப்பன் kitchen தான், நான் மாடுலர் kitchen தான். ஸோ மோஸ்ட்லி வந்து அந்தளவுக்கு மாடர்னாக இருக்குமான்னு கேட்டால் அப்படி கிடையாது.
ஸ்டவ்வு அதுக்கப்புறமா கவுண்டர் டாப் இது ரெண்டுமே க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடியே எப்போவுமே வந்து என்னோட கவுண்டர் டாப்பில் இந்த மிக்சி மட்டும் இங்கே தான் இருக்கும். எடுத்து செல்ஃபில் தான் ஃபஸ்ட்லாம் வச்சுட்டு இருந்தேன். பட் செல்ஃபில் வச்சு வச்சு எடுக்கும்போது நான் செல்ஃபில் வந்து மோஸ்ட்லி வந்து நியூஸ் பேப்பர் தான் அதிகமாக போட்டு வச்சுருப்பேன். அந்த நியூஸ் பேப்பருமே கையோட தூக்கிட்டு தூக்கிட்டு சில நேரம் வந்துடுது. சில நேரம் ஏதாவது நம்ம அவசரத்தில் எடுக்கும்போது பேப்பரும் சேர்ந்து வருது. அந்த நேரத்தில் நமக்கு தான் ரொம்ப கடுப்பாகிற மாதிரி இருக்குது. அதனால வந்துட்டு மிக்சியை மட்டும் நான் வந்து இங்கே தான் வச்சுருக்கேன். கையோட வந்து எப்போ கவுண்டர் டாப் இல்லைனா ஸ்டவ் வந்து க்ளீன் பண்ணாலுமே கையோட மிக்சி, இண்டக்ஷன் ஸ்டவ் எல்லாத்தையுமே சேர்த்து க்ளீன் பண்ணிவிட்டு வெயிலில் முடிஞ்சது அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் வச்சுருப்பேன். சப்போஸ் வெயிலில் வைக்கிறதுக்கு சான்ஸ் கிடைக்கல அப்படின்னா நல்லா ஃபேனில் வச்சு ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா அதை வந்து எடுத்துகிட்டு வந்து அந்த இடத்துல வந்து வச்சுருவேன். நம்ம வந்து அப்படியே ஈரமாக வைக்கிறது அவ்வளோக்கா நல்லதில்லை. இந்த கவுண்டர் டாப் ஒன்று ஸ்டிக்கர் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மீஷோவில் தான் வாங்கி வந்து ஸ்டிக் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கு. நமக்கு வந்து சொந்த வீடு அப்படிங்கிறது ஒரு ட்ரீமாக தானே இருக்கும். அப்படி நமக்கு வந்து அந்த மாதிரி ஒரு ட்ரீம் இருக்கும்போது நமக்கு தோணும், நம்ம kitchen க்கு வந்து நம்ம இப்படி தான் போடணும் அப்படின்னு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி எனக்கு ஒயிட் கலரில் ஸ்லாப் வந்து போடணும், வால்மே வந்து ஒயிட் கலரில் இருக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அதனால் இப்போதைக்கு நமக்கு வந்து அதுக்கு ஆப்ஷன் கிடையாது. சரி ஓகே, நமக்கு இருக்கிற kitchen வது நமக்கு பிடிச்ச மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பிடிச்ச அதே டிசைனில் மீஷோவில் வந்து வால்பேப்பர் வந்து ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன். இதுக்கு முன்னாடியே நான் ஷேர் பண்ணியிருந்தேன். பட் இந்த ரேட்டுக்கு இது ரொம்பவே ஒர்த்தபுளான ஒரு ப்ராடக்ட் தான், ரொம்ப நல்லாயிருக்கு. அதே சமயம் நம்ம நம்ம துடைக்கும் போது மட்டும் கொஞ்சம் பார்த்து தான் துடைக்கணும். நம்ம கொஞ்சம் டக்குன்னு சீக்கிரமாக இழுத்துட்டோம்னா அந்த ஸ்டிக்கர் வந்து கையோடு வர்றதுக்கு நிறைய இதில் சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால வந்து இந்த ஸ்டிக்கர் ஒட்டும் போது கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக தான் யூஸ் பண்ணணும். இப்போ கையோட kitchen கவுண்டர் டாப் ஏரியாவை ஃபுல்லாகவே டோட்டலாக வந்து க்ளீன் பண்ணியாச்சு. கொஞ்ச நேரம் வந்து வெயிலில் வந்து எனக்கு கொஞ்சம் நல்லாவே வெயில் அடிச்சுது. அதனால ஒரு பத்து நிமிஷம் இருக்கும் வெயிலில் நல்லா வச்சுட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா இண்டக்ஷன் ஸ்டவ்வு, அதுக்கப்புறமா மிக்சி, இதை ரெண்டும் மட்டும் எடுத்து கவுண்டர் டாப்பில் அரேஞ்ச் பண்ணிட்டேன். கையோட ஸ்டவ்வையுமே எடுத்து அந்த இடத்துல அரேஞ்ச் பண்ணிட்டேன். இன்னும் வந்து நான் போயிட்டு மாவு போட்டுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வர்றதுக்குள்ளே இந்த டைல்ஸ் வந்து சாரி இந்த கவுண்டர் டாப் வந்து ஓரளவுக்கு நல்லா காஞ்சிரும். நமக்கு வந்து சமைக்கிறதுக்கும் டைம் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வீடு மாவு போட்டது, நானும் ஃப்ரெஷ் ஆகிட்டு சின்ன சின்ன வேலைகள் மட்டும் இருந்தது, அதெல்லாம் கையோட முடிச்சுட்டு டியூஷன் குட்டீஸுமே கிளம்பிட்டாங்க. ஆறு டு எட்டு டியூஷன் குட்டீஸ் தான், அவங்க கூட தான் டைம் வந்து போகும். உண்மையாகவே எங்கள் அம்மா என்னை படிக்க வச்சது எவ்வளோ தூரம் எனக்கு இப்போ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத என்னால் வந்து இப்போ தான் உணர முடியுது. ஏதோ அன்னைக்கு வந்து அவங்க இருந்த கஷ்டத்தில் இந்த அளவுக்கு வந்து என்னை படிக்க வச்சுருக்காங்கன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். அதுவும் இல்லாமல் நான் வந்து அம்மா அப்பா அரவணைப்பில் இருந்து படிக்கல.
ஃபிஃப்த்து டு சிக்ஸ்த்து வரைக்கும் வந்து அம்மா கூட இருந்தேன். அதுக்கப்புறமா செவன்த்து டுவெல் செவன்த்துலேருந்து டுவெல்த்து, அதுக்கப்புறம் காலேஜ் எல்லாமே என்னோடய லைஃப் வந்து ஹாஸ்டலில் தான் இருந்தது. அதனால மோஸ்ட்லி வந்து அம்மா அப்பாவோட அன்பில் இருக்கிறதுக்கு சான்சஸ் எனக்கு அன்னைக்கு வந்து எனக்கு கிடைக்கல. பட் இன்னைக்கு வந்து கடவுள் அருளால் கல்யாணத்துக்கு அப்புறம் கூட சில நேரங்கள்ல அம்மா கூட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான சான்சஸை கடவுள் வந்து எனக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அப்படியே நைட்டு டின்னர் வந்து பார்த்திங்கன்னா இட்லி தான். ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்தது. அதுவும் இல்லாமல் நான் மாவு வந்து இப்போ ரீசெண்டாக வீட்டில் ஆட்டுறதில்ல. ஏன்னா மாவு வந்து ஆட்டி ஸ்டோர் பண்ணிட்டோம்னா இட்லி தோசை அதிகமாக ஊற்றுறேன். அதனால் வந்துட்டு மாவை வந்து கொஞ்சம் குறைச்சிட்டு மில்லட் தோசைக்கு வந்து கொஞ்சம் மாவு ஆட்டிக்கலாம் டைம் இருக்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு. பட் இன்றைக்கி வந்து கொஞ்சம் எமர்ஜென்சியாக ஏதாவது செய்யலாம், இட்லி சாப்பிட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் கிட்ட ஆன மாதிரி இருந்தது. அம்மா வீட்டில் இருக்கும்போது இட்லி சாப்பிட்டது. மோஸ்ட்லி இட்லி தோசையெல்லாம் நான் ரொம்பவே வந்து அவாய்ட் பண்ணிட்டேன். அதிகமாக மில்லட்ஸ் கஞ்சி, சாப்பாடே வடித்து அந்த மாதிரி தான் கொஞ்சம் என்ன சொல்கிறது பழக்க வழக்கத்தெல்லாம் கொஞ்சம் வந்து மாற்றிக்கிட்டாச்சு. பட் இன்றைக்கி இட்லி சாப்பிட்ணுன்னு இருந்ததுனால ஹஸ்பண்ட் வந்து மாவு வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். இட்லி ஊற்றிட்டு அதுக்கு சின்னதாக ஒரு சட்னி மட்டும் வச்சு நைட்டு டின்னரை சூப்பராக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா சாப்பிட்டுட்டு விளக்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஆல்ரெடி விளக்கி வச்சுருந்ததெல்லாம் இருந்தது. அதெல்லாம் கொஞ்சம் நல்ல தண்ணியில் மட்டும் போட்டு எடுத்து வைக்க வேண்டியதாக இருந்தது. ஏன்னா நம்ம உப்பு தண்ணியில் விளக்கு போட்டு எடுத்து வைக்கிறது சீக்கிரம் வந்து ஒரு மாதிரி கலர் வந்து மாறிடுது. சீக்கிரம் வந்து ஒரு மாதிரி வந்து பச்சை கலர் வந்து அதிகமாக வர ஆரம்பிக்குது. அதனால வந்து முடிஞ்ச வரைக்கும் விளக்கெல்லாம் விளக்கி முடிச்சுட்டு ஃபைனலாக நல்ல தண்ணியில் ஒரு கால் மணி நேரம் அப்படி இல்லைன்னா ஒரு அரை மணி நேரம் கூட நல்லா ஊற வச்சு எடுத்துருவேன். அந்த மாதிரி இருக்கும்போது அந்த கலர் வந்து மங்குறதுமே அவ்வளோ சீக்கிரம் இல்லை. கலர் வந்து ஒரு பத்து நாள் வரைக்குமே கலர் வந்து நல்லா பிரைட்டாக இருக்குது. ஆனால் நான் மோஸ்ட்லி வாரத்தில் ஒரு நாளாவது கம்பல்சரி வந்து விளக்கெல்லாம் வந்து விளக்கி எடுத்துருவேன். மதியம் எடுத்து வச்சுருந்த சாதம் வந்து கொஞ்சம் மீதம் இருந்தது. சாதம் வந்து போட்டுட்டு அது கூடயே மதியம் எடுத்து வச்சுருந்த கருப்பு கவுனி அரிசி கஞ்சி வந்து கொஞ்சம் மீதம் இருந்தது. நான் சொன்னேன் இல்லையா, அது வந்து ஈவினிங் போல் கொஞ்சம் தான் குடித்தேன். அது வந்து அப்படியே இருந்தது. அதை எடுத்து நம்ம கரைச்சி வச்சுட்டோம் அப்படின்னா காலையில் கொஞ்சமாக கஞ்சி மட்டும் வச்சுட்டு அது கூட மிக்ஸ் பண்ணி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். என்னைக்காவது ஒரு நேரம் சில நேரம் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் அதிகமாக தான் வந்து போட்டுருவேன். பட் அதை நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், நம்ம இதுக்காக தானே, இதை வேஸ்ட் பண்ணவும் எனக்கு சில நேரம் வந்து மனசு வராது. பட் எப்படியாவது நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வேஸ்ட் பண்ண மனசே வராது. அதை வந்து எடுத்து வச்சுட்டு மாவு வந்து கொஞ்சமாக மீதம் இருந்தது இட்லி ஊற்றுனது போக.
பட் இப்படி இத்தினோண்டு தான் பார்க்கும்போது நமக்கு கஷ்டமாக இருக்கும். ஒரு இடி இட்லி தான் ஊற்றினேன், அது போக இத்தினோண்டு பவுலில் தான் மாவு இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து இன்றைக்கி கிட்டத்தட்ட நாற்பது ரூபான்னு வச்சுக்கோங்களேன். நாற்பது ரூபாய்க்கு அரை கிலோ உளுந்து வாங்கிடுவேன். ரேஷன் அரிசி தான் நான் வந்து மாவுக்கு வந்து யூஸ் பண்ணுவேன். அழகு போல் நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒன் வீக்குக்கு நம்ம மாவு வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம். பட் எல்லாமே என்னோட சோம்பேறித்தனம் தான், அதை நம்ம ஒத்துக்கணும் இல்லையா? நம்ம மேலே தப்பு இருந்ததுன்னா ஆமாம் இது என்னோட தப்பு தான், இது என்னால் தான் நடந்தது அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டோம் அப்படின்னாலே இங்கே நிறைய பிரச்சனையை நம்மளால் வந்து ஷார்ட் அவுட் பண்ண முடியும். எல்லாத்தையும் கொஞ்சம் பொருளெல்லாம் சமைச்சதெல்லாம் கொஞ்சம் இருந்தது, அதெல்லாம் எடுத்து தனித்தனியாக கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு இன்னும் நாளைக்கு காலையில் பார்க்கலாம். எப்பவும் போல் தூங்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக சுடுதண்ணி, எப்போவுமே வந்து பாதாம் வந்து ஒரு பத்து வந்து கண்டிப்பாக ஊற போட்டுருவோம். ஏன்னா நான் நிறைய விளாக்ல சொல்லியிருக்கேன், இப்போவும் சொன்னால் கண்டிப்பாக போர் அடிக்கும். ஒரு ஏஜை கிராஸ் பண்ணும்போது நம்ம உடம்புல என்னென்ன டிஃபி டெஃபிஷியன்சி வருதோ அதெல்லாம் நம்ம தான் வந்து ஃபுல்ஃபில் பண்ணணும். அதே மாதிரி ரீசெண்டாக வந்து தான் ப்ரோட்டீன் ரொம்ப கம்மியாக எடுக்கிறேன், அயன் ரொம்ப கம்மியாக இருக்குது, vitamin B twelve, vitamin D three சொன்னால் ஒரு மளிகை கடையே சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். பட் இப்போ தான் வந்து கொஞ்சம் நம்ம வந்து நம்ம உடம்பையும் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட் வந்து வந்திருக்கு. இப்போ அப்படியே மறுநாள் காலையில் பார்க்கலாம். இன்றைக்கி ஃப்ரைடே அப்படிங்கிறதுனால கிளைமேட்டுமே கொஞ்சம் ஒரு மாதிரி சில்லுன்னு தான் இருந்தது. எப்போவுமே வந்து ஃப்ரைடே அப்படி இல்லைன்னா டியூஸ்டே ஏதாவது ஒரு நாள் கண்டிப்பாக எண்ணெய் வச்சு வந்து குளிச்சிருவேன். பட் இன்றைக்கி கிளைமேட் கொஞ்சம் சில்லுன்னு இருக்கு இல்லையா, ஸோ அதனால் வந்து நார்மலாகவே எண்ணெய் வச்சு குளித்தோம் அப்படின்னா சடனாக வந்து சளி பிடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சமாக நல்லா எண்ணெயை ஹீட் பண்ணிவிட்டு அதில் வந்து கொஞ்சமாக பூண்டு ஒரு அஞ்சாறு மிளகு மட்டும் சேர்த்துட்டு நல்லா ப்ரீ ஹீட்டாக நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் வித விதமாக தலைக்கு வந்து மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து தலை குளிச்சுக்கிட்டேன். ஆயில் வந்து நல்லா வச்சு முடிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் நல்லா ஊறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. கையோட வந்து பாதாமும் வந்து நல்லா உரித்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னும் அப்படியே வந்து அடுத்த நாள் ரொட்டீனை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். இன்னைக்கு காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முதல் நாளே மோஸ்ட்லி வந்து பிளான் பண்ணிடுவேன்னு சொன்னேன் இல்லையா, நேற்றே வந்து கஞ்சி வந்து வச்சுருந்தேன்ல. இன்றைக்கி காலையில் எங்கள் ரெண்டு பேருக்கும் வந்தது கரெக்டாக இருந்தது. ஏன்னா தயிர் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு நல்லா தண்ணியாக லிக்யூடாக வந்து நல்லா கரைச்சிட்டு அதை தான் வந்து கஞ்சி மாதிரி எடுத்துக்கிட்டோம். அதுவே ரெண்டு பேருக்கும் அளவு வந்து கரெக்டாக இருந்தது. ஒரு பத்து நிமிஷம் விட்டோம் அப்படின்னா எண்ணெய் வந்து நல்லா ஊறிடும். அதுக்கப்புறமா நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு தலைக்கு வந்து நல்லா ஆயில் மசாஜ் கொடுத்துட்டு ஒரு ஒனி ஒரு ஒரு மணி நேரம் ஊறினா கூட போதும். ஏன்னா கிளைமேட் ரொம்ப சில்லுன்னு இருக்குது. இல்லை அப்படின்னா நான் வந்து ஒரு பதினோரு மணி வரைக்குமே நல்லா ஊற விட்டுருவேன். பட் இப்போ அந்தளவுக்கு ஊற விடுறதுக்கு டைம் இல்லை. அதனால கொஞ்சம் நேரம் ஊறினதுக்கப்புறமா நானுமே ஃப்ரெஷ் ஆகிட்டு ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ் வந்து கிளம்பிட்டாங்க, பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. பட் நான் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்ததுக்கப்புறமா சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அப்படியே சோம்பேறித்தனமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா சாப்பிட்லாம், இப்போ சாப்பிட்லாம், அப்புறம் குளிச்சிக்கலாம் அப்படின்னு வந்து தள்ளி போட்டுகிட்டே இருக்கும். அதனால கொஞ்சம் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம ஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து மணி அப்படிங்கும்போது சாப்பிட்டுட்டு பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு வந்து அப்படியே வந்து கிளம்பியாச்சு. நான் கரெக்டாக கிளம்பும் போதே ஃப்ரெண்டோட பையன் ஆப்போசிட்டில் வந்தான். ஸோ அப்படியே அவனையும் தூக்கிட்டு கோயிலுக்கு வந்து கிளம்பியாச்சு.
நைட் நைட்டு வச்சுருந்த கஞ்சி தான் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டுக்கிட்டோம். தொட்டுக்கிறதுக்கு நேற்று வச்சுருந்த குழம்பு கொஞ்சம் மீதம் இருந்தது, அதை வந்து சூடு பண்ணிவிட்டு ஹஸ்பண்ட் மட்டும் சாப்பிட்டுக்கிட்டாங்க. நான் வந்து பழசு சாப்பிட்டா கொஞ்சம் நெஞ்சு கரைச்சலாக இருக்குன்னு சொல்லிட்டு பழசு மட்டும் சாப்பிட்டுக்கிறது இல்லை. பட் அதுக்கு பதிலாக சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ஏதாவது ஒன்று போட்டு அப்படியே வந்து மேனேஜ் பண்ணிக்கிறது. ஏன்னா இந்த நமக்கு தனியாக எங்கே செய்கிறதுக்கு மனசு வரும், அதனால் வந்து ஏதாவது வச்சு மேனேஜ் பண்ணிக்கிறது. அப்படியே கிளைமேட் பார்த்திங்கன்னா காலையில் பயங்கர சில்லுன்னு தான் இருக்குது.
ம் ம் யாரு யாரு இச்சுக்குட்டி யாரு இச்சுக்குட்டி யாரு இச்சுங்க இச்சுவா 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 அது ம் இச்சுக்குட்டியா நீனு? விச்சு அடி. ஆ சரி, நீங்கள் போயிட்டு வாங்க. ம்.
நான் இங்கே காலையில் அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு இங்கேருந்து அப்படியே வந்துட்டேன் கோயிலுக்கு. ஹஸ்பண்ட் வந்து அங்கே ஆஃபீஸ்லேருந்து அப்படியே வந்தாங்க. ஏன்னா ஹஸ்பண்டுமே உள்ளே தான் டியூட்டி பார்க்குறாங்க, அதனால பிரச்சனை இல்லை. அப்படியே ரெண்டு பேரும் போய் சாமி கும்பிட்டுட்டு ஹஸ்பண்ட் அப்படியே திரும்ப ஒர்க்குக்கு போயிட்டாங்க. நான் அப்படியே வந்து வீட்டுக்கு வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே நின்று பேசிட்டு கையோட ஒரு பன்னெண்டு மணி அப்படிங்கும்போது மதியம் சமைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா இப்போ சமைக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா தான் கரெக்டாக நிதானமாக சமைக்க முடியும். கடைசி நேரத்தில் நம்ம வந்து kitchen இல் நின்றுட்டு இருந்தோம் அப்படின்னாலே ஹரிபரியாக டேஸ்ட் இருக்க மாட்டேது. சில நேரம் சில நேரம் அவசரத்தில் kitchen இல் ஏதாவது கொட்டி வச்சிடுறேன், அது எனக்கு தான் வேலை ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் வந்துட்டு ஒரு பன்னெண்டு மணி அப்படிங்கும் போதெல்லாம் கையோட நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு வரட்டியை மட்டும் போட்டு குடிச்சிட்டு கையோட வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு சாம்பார், அதுக்கப்புறமா பீட்ரூட் பொரியல், ரசம், சாப்பாடு, இது நாலும் தான் பிளான் பண்ணியிருந்தேன். நான் நிறைய vlogல சொல்கிறது தான் இப்போவுமே ஒரு ஏஜை நம்ம கிராஸ் பண்ணும்போது சில ஒரு வயசு வரைக்குமே நம்ம உடம்பு நம்ம அதை என்ன கஷ்டப்படுத்தினாலுமே அதை வந்து தாங்கிக்கும், நமக்காக ஓடும். ஆனால் ஒரு இடத்துல நம்ம வந்து அதை கவனிக்காமல் விட்டுட்டோம், அதுக்கு தேவையானதை நம்ம கொடுக்காம விட்டுட்டோம் அப்படின்னா பெரிய அளவில் நம்மளை வந்து வச்சு செஞ்சிரும். இது வந்து ரீசெண்டாக என்னோட லைஃப்பில் நடந்தது, அதனால தான் இவ்வளோ ஆணித்தனமாக சொல்கிறேன். அதுக்கப்புறமா நான் வந்து மேஜராக நினச்சது ஒருவேளை பிபி வந்துருச்சோ, ஒருவேளை சுகர் வந்து ப்ரீ டயபெட்டிஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சோ, இதெல்லாம் வந்து நான் பயந்தேன். பட் இதெல்லாம் இல்லை, பட் நார்மல் தான். பட் என்ன பிரச்சனை அப்படின்னா உடம்புக்கு தேவையான நியூட்ரிஷன், ப்ரோட்டீன், அயன், இன்னும் நிறைய சொல்லுவாங்க இல்லையா, விட்டமின் பி டுவெல், நுண்ணுயிர் சத்துக்கள் இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, இது எதுவுமே என்னோட உடம்புக்கு கொடுக்காம நான் கவனிக்காமல் அசால்ட்டாக விட்டது தான் நிறைய பிரச்சனைக்கு வந்து காரணமாக இருந்தது. அதனால வந்துட்டு இந்த பிரச்சனைலாம் வந்து கஷ்டப்பட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போய் செலவு பண்ணி வலி வேதனையை நம்ம அனுபவிச்சு நம்ம உடம்ப பார்த்துக்கிறத விட இன்னும் இதை விட பெரிய பெரிய பிரச்சனைகள் வராமல் நம்மளை பார்த்துக்கலாம் இல்லையா. அதனால கொஞ்சம் வந்து சில சில டைம் வந்து இப்போ ரொட்டீன் எல்லாம் மாற்றிட்டேன். இன்னும் வந்து ஃப்யூச்சரில் இன்னும் கொஞ்ச நாளில் டின்னர் டைமையுமே நம்ம மாற்றிடணும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கேன். ஏன்னா டின்னர் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எட்டரை மணி ஒன்பது மணிக்கு தான் பட் சாப்பிட்றேன். பட் அப்படி சாப்பிட்றது நமக்கு நல்லது இல்லைன்னு சொல்கிறாங்க இப்போ இருக்க லைஃப் ஸ்டைலில். அதுவும் இல்லாமல் நைட்டு தூங்கும்போது நான்வெஜ்ஜுமே நம்ம சாப்பிடக்கூடாது, எதாக இருந்தாலும் பகலோட ஸ்டாப் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் யோசிச்சிருக்கேன். பார்க்கலாம் எந்த அளவுக்கு நம்ம மாறுறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கையோட வந்து சமைச்சு முடிச்சதுக்கப்புறமா ஹாட் பாக்ஸில் எல்லாத்தையும் மாற்றிட்டு ஹஸ்பண்ட் வர்றதுக்கு கொஞ்சம் டைம் இருக்கிற மாதிரி இருந்தது. அந்த டைமில் வந்து இருந்த பாத்திரம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் வந்து ரெஸ்ட் எடுப்பேன். ரெஸ்ட் எடுத்துகிட்டு இனி ஈவினிங் வந்து சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணணும். சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா டியூஷன் குட்டீஸ் டியூஷன் குட்டீஸ் வந்துடுவாங்க. ஆறு டு எட்டு அவங்க கூட போகும். அதுக்கப்புறமா டின்னர். இப்படி தான் வந்து ரொட்டீன் வந்து போயிட்டுருக்கு. பட் எப்படி இருந்தாலும் நம்ம சந்தோஷமாக செஞ்சோம் அப்படின்னா எதுவுமே நமக்கு கஷ்டமாக தெரியாது. இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இதில் நான் பேசின விஷயங்கள் ஏதாவது உங்களை காயப்படுத்தியிருந்ததுன்னா சாரி, மன்னிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில்.